வணக்கம் பாலமுருகன். காலனி அப்படிங்கிற சொல் இனிமே எந்த இடத்துலயுமே இருக்காது அப்படின்னு சொல்லி தமிழக முதலமைச்சர் வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு தீர்மானத்தை கொண்டுட்டு வந்தார். இதுக்கு யாரு குய்யோ முய்யோன்னு கத்தணும். நன்றாக யோசனை பண்ணி பாருங்க. பார்ப்பன கும்பல் தான் இதற்கு பயங்கரமா கத்தணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஜாதி அப்படிங்கிற ஒரு ஒரு கேடுகெட்ட ஒரு சொல்லை அடிப்படையில் கவர்மெண்டோடைய கெசட்ல இருந்து ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய திராவிட மாடல் மிகப்பெரிய அளவிற்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்கும் போது இதை எதிர்த்து மத்தியில இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஜாதி என்ற சொல் எனக்கு கட்டாயமா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நூற்றாண்டை நெருங்கிட்டு இருக்கக்கூடிய இந்த ஆர் எஸ் எஸ் கும்பல் மிகப்பெரிய அளவிற்கு மூர்க்கத்தனமாக தனது வேலையை செய்து கொண்டிருக்கும் போது இங்கே இருக்கக்கூடிய கூட்டணியிலேயே இருக்கக்கூடிய திருமா அவர்களுடைய கட்சியில இருக்கக்கூடிய இந்த என்ன சொல்றது தோழர்கள், யூடியூப் சேனல் வச்சிருக்கக்கூடிய தோழர்கள் குறிப்பா வருத்தத்துக்குரிய செய்திகளை தொடர்ச்சியா செஞ்சுட்டு வர்றாங்க. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, டிஎம்கேக்கும் பிசிகாவுக்கும் கொம்பு சீவி விடக்கூடிய வேலையை தொடர்ச்சியா செஞ்சுட்டு வர்றாங்க. இதுக்கு கொஞ்சம் நம்ம தோழர்கள் திராவிட ஐடியா ஐடியாலஜி இருக்கக்கூடிய தோழர்கள் கொஞ்சம் வேகமா கூட அப்படி ரோசமும் தன்மானமும் இருந்தா நீங்க கூட கூட்டணியில கூட கூட விலகிக்குங்க அப்படிங்கிற ரேஞ்சில கூட அந்த வார்த்தைகள் வந்துச்சு. ஆனா நிதானம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு என்னது ஒரு மிகப்பெரிய கட்டமைப்பை கையில வச்சிருக்கக்கூடிய திருமா அவர்கள் இந்த மாதிரி உதிரிகள் பேசக்கூடிய கவனமாக பார்த்து பேச வேண்டும்னு ஆயிரம் தடவை சொல்லியிருக்காரு. ஆனா ஒரு முறை கூட நான் அதை கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கீழே இருக்கக்கூடிய அந்த இரண்டாம் நிலையில இருக்கக்கூடிய இந்த தலைவர்கள் எல்லாமே ஒரு திட்டமிட்டு பார்ப்பானுக்கு வா சாதகமான செயலை தொடர்ச்சியா செஞ்சுட்டு வர்றாங்க. அதன் அடிப்படையில ஆசிரியர் அவர்கள் வீரமணி இரண்டாம் நிலை போனஸ் அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொல்லும் போது குய்யோ மியோன்னு இங்க இருக்கக்கூடிய அந்த திருமாவுடைய கட்சியில இருக்கக்கூடிய இந்த தோழர்கள்லாம் குதிக்கிறாங்க. இது உங்களுக்கே நியாயமாக இருக்கிறதா அப்படிங்கிறதா இப்ப நம்ம பேசக்கூடிய பேசு பொருள். காலனி அப்படிங்கிற ஒரு சொல் இந்த கசட்ல இருந்து நீக்கப்படும் சொல்லும் போது இது மிகப்பெரிய அளவுக்கு வரவேற்கணுமா வேண்டாமா? இங்க இருக்கக்கூடிய ஒரு திராவிட மாடல் கவர்மெண்ட்டை ஒழிச்சு கங்கணம் கட்டிக்கிட்டு ஒழிச்சே ஆகணும்னு சொல்லி இந்த ஆர் எஸ் எஸ் கும்பல், அதோடைய சொம்பு வரைக்கும், இங்க இருக்கக்கூடிய சீமானிச கும்பல் வரைக்கும், சொம்படிக்கிற கும்பல் வரைக்கும் இந்த கவர்மெண்ட்டுக்கு எதிராக என்னென்ன வேலைகளை செய்ய முடியுமோ அத்தனையும் நீக்கிறம நீக்கமர நிறைந்து செஞ்சுட்டு இருக்கும் போது அவர்களோடு அவர்களுக்கு வாய்க்கு தீனி போடுற மாதிரி திமுகவின் கூட்டணியில இருக்கக்கூடிய திருமா அவர்களுடைய கட்சியில இருக்கக்கூடிய இந்த தோழர்களும் சேர்ந்து செய்தா இங்கே இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியை ஒழிக்கணும்னு இங்க எல்லாமே திருமா அவர்கள் கூட்டு சேர்ந்திருந்தாலும் அங்க இருக்கக்கூடிய தோழர்கள் எல்லாமே ஒழிச்சு கட்டணும்னு நினைச்சா இது வந்து எந்த வகையில சரியானது அப்படிங்கறதான் முக்கியமான விஷயம். நாமளும் சில விஷயங்கள்ல வந்துட்டு ஒரு நீண்ட நெடுகாலமா இந்த இந்த கருத்தை பதிவு பண்ணிட்டு தான் வரோம். நேரடியாகவும் சொல்றோம், ரவிக்குமார் மேல எங்களுக்கு எந்த விதமான நம்பகத்தன்மையுமே இல்லைங்கிறத அடி இன்றைக்கு வரைக்கும் நாங்க சொல்றோம். நிறைய சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் மாற்றுப்பாடுகள் இருந்தாலும் இன்னைக்கு பலம், ஒரு கூட்டணியில பலம் என்பது வந்து மிக ஆதாரமான ஒரு விஷயம். அதே மாதிரி ஆதவ் அர்ஜுன்கிற ஒரு கேடு கெட்ட ஒரு லாட்டரி கும்பலை போட்டுட்டு வந்து தி விசிகால உள்ள வரும்போது அதே ஆசிரியர் வீரமணி தான் கண்டிச்சாரு, இந்த ஆளை முதல்ல வெளியில வந்து விடுங்க, வெளியில துரத்தி விடுங்க, இல்லைன்னா உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை வரும்னு சொல்லி வெளியில ஷேர் பண்ண முடியாத விஷயங்களை ஆசிரியர் அவர்கள் திருமாவட்ட சொன்னாரு. இன்னைக்கு அது எந்த இடத்துல போய் நின்றுருக்கு அப்படிங்கிறது உலகத்துக்கே தெரிஞ்சிருக்கக்கூடிய விஷயம். திராவிடர் இயக்கம் என்ன அரசியல்ல ஈடுபட்டு எங்களுக்கெல்லாம் சீட்டு கொடுங்க அப்படின்னு போய் நிற்கக்கூடிய இயக்கமா? கொச்சைப்படுத்துவதற்கு, பேசுவதற்கு, கொள்கையை பேசுவதற்கு அடிப்படையில சில முகாந்திரங்கள் இருக்கு, சில தகுதிகள் இருக்கு. நாம நம்மளை நோக்கியே பார்த்துக்கிட்டு சில நேரத்துல எச்சி துப்பிக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கிறணும் அப்படிங்கிற விஷயத்தை பார்ப்பான் தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு இருக்கான். அதன் அடிப்படையில நாம் கேட்க வேண்டிய கேள்வி, இப்போ அவங்க ஒரு அஞ்சு கேள்வியை கேட்டிருக்காங்க. அந்த கேள்வி என்னங்கிறத ஃபர்ஸ்ட் பார்ப்போம். ஃபர்ஸ்ட், தெருவில் இருக்கும் கால காலனி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்துகிட்டு ஊர்ல அங்க மெயினான இடத்துல இருக்கக்கூடிய காலனி அப்படிங்கிற சொல்ல நீங்க வந்து எடுக்கணும்னு நீங்க சொல்றீங்க. ஆனா ஊருக்குள்ள தெருவுக்குள்ள இருக்கக்கூடிய காலனி அப்படிங்கிற சொல்லு வந்து இன்னும் அப்படித்தானே இருக்கு, இதையே நீங்க எடுக்க முன் வரல அப்படிங்கிற ஒரு கேள்வி, மடத்தனமான கேள்வி கேட்டிருக்காரு. நாங்க தெரியாம கேட்கிறோம். அந்த காலனி என்ற சொல் நீக்கப்படும் அப்படி சொல்லி இதுக்கு பின்னாடி தெருவில் குக்கிராமத்தில் இருக்கக்கூடிய காலனிங்கிற சொல்லெல்லாம் அப்படியே இருக்கும், வெளியில் இருக்கக்கூடிய தெருவில் இருக்கக்கூடிய காலனிங்கிற சொல் மட்டும்தான் அகற்றப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களா? காலனி என்ற சொல் எந்த எந்த இடத்துல இருக்கிறதோ அந்தந்த இடத்துல முழுமையாக அகற்றப்படுங்கிறதா அதோடைய வார்த்தை. இது எவ்வளவு எளிமையான பதில். இதெல்லாம் ஒரு கேள்வியா? இந்த கேள்வியை யார் கேட்பாங்கன்னா இந்த சீமான் மாதிரி கோயாங்க தான் இந்த இடத்துல முன்னாடி வந்து கேட்பாங்க. அறிவு சார்ந்து சிந்திக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய ஒரு ஜனநாயக தன்மையை நோக்கி பயணம் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கட்சியாக வளர்ந்துட்டு இருக்கக்கூடிய விசிகா இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் நீங்க இதுல வந்து தெளிவா கே தெளிவா யோசிக்கணுமா வேண்டாமா? இவ அவங்க கேட்கக்கூடிய கேள்வி வந்து இவங்க கேட்கிறாங்க. காலனி அப்படிங்கிற சொல் வந்து நீக்கப்படும்னா எல்லா காலனியும் நீக்கப்படும் அப்படிங்கறது அர்த்தம். ரெண்டாவது என்ன சொல்லியிருக்காங்க கேட்டீங்கன்னா, தனி சுடுகாடு முறை இன்னும் இங்கே நீடித்து கிடக்கின்றது, அதை ஒழிப்பதற்கு உங்களுக்கு ஒரு யோக்கியதை இல்லையா, சட்டம் இல்லையான்னு கேட்டா, தனி சுடுகாடு முறை அப்படிங்கிற ஒண்ணு வந்துட்டு திமுக அரசு தான் இங்க வந்து உருவாக்கி வச்சுச்சா? நேர்மையாக நாம் சிந்திக்கணுமா வேண்டாமா? திமுக அரசு வந்துகிட்டு தான் இங்க ஜாதிய கட்டமைப்பை உருவாக்கியச்சா? ஜாதிய கட்டமைப்பை முதல் முதல்ல இங்க உருவாக்கியது யார் அப்படின்னு கேட்கும்போது நாமெல்லாம் சொன்னோம்னா குத்துது குடையுதுன்னு சொல்லுவாங்க. அண்ணல் அம்பேத்கர். எங்களுக்கு அண்ணல் அம்பேத்கரை ஆயிரம் முறை என்ன கோடி முறை சொல்வதற்கு கூட எங்களுக்கு கூச்சம் கிடையாது. ஏனென்றால் எங்களுக்கு அண்ணல் அம்பேத்கரும் ஒன்றுதான், தந்தை பெரியாரும் ஒன்றுதான். ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்கள் அப்படிங்கிற நிலைப்பாடுல இருந்து எங்களுக்கு எந்த மாற்றமுமே இல்லை. ஆனா இவங்களுக்கு தந்தை பெரியார் என்றால் வேப்பங்காயா கசக்க ஆரம்பிக்குது. பார்ப்பானுக்கும் வேப்பங்காயா கசக்கிறது, பார்ப்பானுக்கு சொம்படிக்கக்கூடிய அந்த சீமான் கும்பலுக்கு வேப்பங்காயா கசக்கிறது, இப்போது விசிகாவில் இருக்கக்கூடிய இரண்டாம் நிலை தோழர்களுக்கும் வேப்பங்காயா கசக்கிறது என்றால் நீங்கள்லாம் யாருக்காக வேலை செய்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படிங்கிறத முக்கியமான விஷயம். அந்த ஜாதி அப்படிங்கிற கட்டமைப்புக்குள்ள டாக்டர் அம்பேத்கர் எழுதியிருக்கக்கூடிய புத்தகத்தை மிக தெளிவாக ஒருவர் படித்தார் என்றால் இந்த கேள்வியை முன்னாடி வைக்க மாட்டாங்க. ஜாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய சிம்பிளோட இன்னைக்கு அரசியல் களமாக மாறி இருக்கக்கூடிய ஒரு விசிகா, அதுல இருக்கக்கூடிய தோழர்கள் வந்துகிட்டு முழுமையாக வாசித்திருந்தா இந்த மாதிரி வார்த்தைகள் வந்து முன்வைக்க மாட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் திராவிடர் இயக்கம்ங்கிறது வந்துகிட்டு அரசியலுக்கு போகாம இன்னைக்கு வரைக்கும் ஜாதி ஒழிப்பை பற்றி இன்னைக்கு வரைக்கும் களத்துல இருந்து பணி செஞ்சுட்டு இருக்கக்கூடிய இயக்கம் வந்து ஜாதி திராவிடர் இயக்கம். மற்ற அரசியல் இயக்கங்கள்லாம் ஓரளவுக்கு தான் செய்வாங்க. ஜாதி ஒழிப்புக்காக எத்தனை பேர் உயிர் நீத்தாங்க, ஜாதி ஒழிப்பு போராளிகள் எத்தனை எவ்வளவு பெரிய வரலாறை கொண்டிருக்கக்கூடிய திராவிடர் கழகம் ஆசிரியர் சொல்லியிருக்கக்கூடிய வார்த்தைகள் அவ்வளவு கேலியும் கிண்டலுமாக பதில் சொல்றீங்க. இரண்டாவது பெரியாரிஸ்டுகள் அம்பலமானார்கள். நீங்கள் யாரைத்தான் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள்? உங்களுடைய தலைவர்கள் தானே. ஆர் எஸ் எஸ் காரன் வந்துகிட்டு அம்பேத்கர் சிலைக்கு மாலை போடுறான். நல்லா தெரிஞ்சுக்குங்க, நீங்களும் மாலை போடுறீங்க, நீங்களும் ஆர் எஸ் எஸ் காரன் ஒன்னா தெரியாம தான் கேட்கிறோம். இதுல வந்து கோவப்பட வேண்டிய அவசியம் இல்லை. யாரை யார் உள்வாங்குவது அப்படிங்கிற விஷயம் தான் இதுல முக்கியமான விஷயம். புத்தரை எப்படி உள்வாங்கி கொன்றார்கள், அதே போல டாக்டர் அம்பேத்கரை உள்வாங்குவதற்காக துடித்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம ஆயிரம் முறை பல கூட்டங்களை சொல்லியிருக்கோம். ஆனால் செகுடைங்கால அந்த வார்த்தையை சொல்லக்கூடாது. இந்த ஏதோ ஒரு பழமொழி ஊதுன சங்கு மாதிரி எது நீ சொன்னாலும் அதை நான் கேட்க மாட்டேன், எனக்காக ஒரு சித்தாந்தத்தை உருவாக்கி கொண்டு இந்த திமுக எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு கோட்பாடை நோக்கி நான் நகர்வேன் என்றால் நீங்கள் சீமானின் ஆதரவாளர்களாக மாறிக்கொண்டிருக்கிறீர்கள். இப்போது புதுசாக வந்திருக்கக்கூடிய என்ன சொல்றது ஒரு சங்கி, விஜய் சங்கியை நோக்கி நீங்கள் பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். நேரடியாக இங்க இருக்கக்கூடிய பிஜேபிக்கு ஆதரவு தெரிவித்துக் கொண்டிருக்கிறீர்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆர் எஸ் எஸ் உடைய கட்டமைப்புக்கு நீங்க ஆதரவு தெரிவிக்கிறீர்கள். இதை தாண்டி வேற என்ன இருக்கு? ஆனா நாம் இங்க தலைவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுக வந்து கூட்டணியில இருக்கும்னா நகை முரண் எங்கே இருக்கிறது என்பதைத்தான் நாம யோசனை பண்ணணும். அப்படி என்றால் நீங்க கேட்கக்கூடிய கேள்வி வந்து திருமாவர்கள்ட்ட கேளுங்க. எங்களுக்கு வந்து திமுக சேர்வதற்கான அடியோட எங்களுக்கு விருப்பம் இல்லை. நாங்க ஒரு பொதுக்குழு கூட்டி எங்களுக்கு எங்களுடைய கருத்துக்களை நாங்க நேரடியாக நாங்க அறிவிக்கிறோம். அதனால நீங்க முதல்ல நமக்கு சுயமரியாதை தன்மானமும் திமுக நமக்கு இல்லாம போகுது. இவ்வளவு பிரச்சனைகள் இங்க நடக்குது, ஆனா திமுக எதுவுமே செய்யல. அப்படிங்கும் போது நாம் ஏன் திமுகவில் தொடர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு யார் யாரை பார்த்து கேட்கணும். ஆனா இவங்க வசதியா இந்த கேள்வியை செய்து கொடுக்கின்ற திமுகவின் மீது திருப்புகிறார்கள், கேள்வி கேட்கிறார்கள். திமுக செய்யக்கூடிய இந்த ஜாதி ஒழிப்பு பிரச்சனைகள், ஜாதி ஒழிப்பு மிகப்பெரிய அடுத்த கட்டமைப்பு போகக்கூடிய என தாய் இயக்கமா இருக்கக்கூடிய ஆசிரியரை பார்த்து கேள்வி கேட்கிறார்கள் என்றால் இவர்களுடைய நோக்கம் எப்பேற்பட்ட உள்நோக்கமாக இருக்கிறது அப்படிங்கிறத விஷயம். அம்பலமாகிவிட்டது, அம்பலமாகிவிட்டது அப்படிங்கிற வார்த்தை சொல்றாரு. இங்கே அம்பலமாகி இருக்கிறது நீங்கள் இரண்டாம் நிலை தோழர்களாக இருக்கக்கூடிய, பார்ப்பானுக்கு சொம்படிக்கக்கூடிய தோழர்களாக இருக்கக்கூடிய விசிக அவருடைய குணம் தான் இங்க இந்த இடத்துல அம்பலமாகி இருக்கிறது அப்படிங்கிறத இதுல இருந்து வெளியில நமக்கு தெரியக்கூடிய விஷயமா இருக்கு. அடுத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, திருமா அவர்கள் வந்துட்டு நுண்ணறிவு பிரிவு அதை வந்துட்டு தமிழக அரசு உருவாக்கணும் அப்படிங்கிற விஷயத்த கோரிக்கையை வச்சிருக்கிறாரு. ஆனா தமிழக அரசு நுண்ணறிவு பிரிவுல நாங்க உருவாக்க மாட்டோம் அப்படின்னு எதுவும் சொன்னாங்களா?
ஒரு கோரிக்கையை முன்வைத்ததுக்கு பிறகு காத்திருக்கும் மனப்பான்மை என்பது ஒரு ஒரு துளி பெர்சன்டேஜ் கூட நமக்கு இல்லைன்னா இது என்ன மாதிரியான மனநிலை? ஒரு ஹிட்லருடைய மனநிலை. ஒரு அறிக்கையை வெளியிட்டு விட்டால் அந்த அறிக்கை அடுத்த நாளாகவே செயல்பாட்டுக்கு வந்துவிட வேண்டும் அப்படிங்கிறதா பாசிஸ்டோட நிலைப்பாடு. நாம ஒரு கவர்மெண்ட் கிட்ட ஒரு கோரிக்கையை வைக்கிறோம். நாங்களும் தான் பல ஆண்டு காலமா வந்துட்டு மூட நம்பிக்கை ஒழிப்பு சட்டத்தை வந்து உருவாக்கணும், கர்நாடகத்துல உருவாக்கிட்டாங்க, தமிழ்நாடு உருவாக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் தான் சொல்லிட்டு இருக்கோம். அரசு என்பது மிகப்பெரிய கட்டமைப்பு. அந்த கட்டமைப்புக்கு வந்து மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது, அதுக்கு ஒரு அதை ஒரு சட்டமாகவோ ஒரு திட்டத்தை அறிவிக்கணுமா மிகப்பெரிய அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு லிங்க், ஒரு கூட்டமைப்பு இருக்கு. அவங்க அந்த விஷயத்தை வந்து கன்சிடரேஷன் பண்ணுவாங்க. ஒரு ஜெயலலிதா எடுத்த உடனே நுழைவுத் தேர்வு ரத்து அப்படி சொன்ன உடனே அது எங்க போச்சு? ஆசிரியர் கடுமையாக வந்து எச்சரித்தார். நீங்க வந்துட்டு ரத்து அப்படின்னு சொல்லிட்டு எலெக்ஷன் நேரத்துல நீங்க சொன்னீங்கன்னா அடுத்த நிமிஷமே அதை பேன் பண்ணுவானுங்க, உங்களுக்கு அதை ரத்தெல்லாம் பண்ண முடியாது, அவசரப்பட்டு எந்த காரியம் செய்யாதீங்கன்னு சொல்லிட்டு. நுழைவுத் தேர்வை ஒழிக்கணுங்கிறதுக்காக தான் நாங்க இருபத்தஞ்சு வருஷம் முப்பது வருஷம் போராடுறோம். ஆனா ஆசிரியர் அதுக்கு கண்டன அறிவிக்கை தெரிவிச்சாரு. இந்த அம்மா வந்து ஜெயலலிதா அம்மா வந்துட்டு நுழைவுத் தேர்வு ரத்துன்னு சொன்னவனே அடுத்த நாளே ஹைகோர்ட் வந்து அந்த த தீர்ப்பை வந்து பேன் பண்ணுச்சு. அதன் பிறகு கலைஞர் அவர்கள் வந்தார்கள். ரெண்டாயிரத்தி ஆறுல அந்த நுழைவுத் தேர்வை ரத்து செய்வதற்கு கரெக்டா கமிட்டி அமைச்சாரு. அந்த கமிட்டி வந்து பரி அனைத்து மக்கள்கிட்ட போய் எல்லா பரிந்துரையும் எடுத்துட்டு வந்து சமர்ப்பிச்சுட்டு அதன் பிறகு நுழைவுத் தேர்வை ரத்து செய்தார்கள். அந்த ரத்து செய்த நுழைவுத் தேர்வை தான் நீட்டின் மூலமாக இந்த கேடுகெட்ட கும்பல் கொண்டுட்டு வந்து இப்போ வச்சிருக்கு. இதை எதிர்த்து நம்ம போராடிட்டு இருக்கோம். அப்போ அவசர கொடுக்கத்தனமா நம்ம ஒரு சட்டத்தை வந்து உடனடியாக பாஸ் பண்ண முடியாது. நுண்ணறிவுன்னா நுண்ணறிவு பிரிவு, ஜாதி ஒழிப்புக்கான நுண்ணறிவு பிரிவுனா அதுல என்னென்ன பாதகம் இருக்கு, என்னென்ன சாதகம் இருக்குன்னு கவர்மெண்ட் தன்னோட ஆலோசனையில இருக்கு. எடுத்த உடனே நாங்க தலைவர் சொல்லிட்டாரு, அதை நீ ஏன் செய்யலைன்னா பச்சை குழந்தைகளுக்கு தெரியுமா, அழுத உடனே எனக்கு வந்து பென்சில் வாங்கிட்டா, எனக்கு வந்து மிட்டாய் வாங்கிட்டாங்கிற மாதிரி நம்ம அந்த அணுகுமுறைகளை நம்ம செய்யக்கூடாது. இதெல்லாம் வெளியில சொல்றதுக்கு எங்களுக்கே சங்கடமா தான் இருக்கு. ஆனாலும் பார்ப்பான் நினைக்கக்கூடிய விஷயம் ஒரு பொழுதும் நடக்காதுங்கிறதையும் இந்த இடத்துல நாங்க வந்து பதிவு செஞ்சுக்கிறோம். என்னதான் நம்ம தோழர்கள் கேள்வி கேட்டாலும் அந்த தோழர்களுக்கு பதில் சொல்வது நம்மளுடைய கடமை. ஏன்னா அவன் நம்மளுடைய பங்காளி, நம்மளுடைய தோழன், அதுல இருந்து மாற்றுக்கிறது கிடையவே கிடையாது. இந்த மாதிரி குறுக்கு சால் வந்து விழும்போதுதான் அந்த விஷயத்துக்கு பதில் சொல்லக்கூடிய விஷயமா இது மாறி இருக்கு. நிறைய விஷயங்கள்ல இந்த மாதிரி இந்த இந்த மாதிரி இந்த ரெண்டாம் கட்ட வேலை பண்ணும்போது அமைதியா தான் நம்ம கடந்து போவோம். ஆனா இது வந்துட்டு நேரடியான பதில் சொல்ல வேண்டிய கேள்வியா மாறினா தான் இதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லிட்டு இருக்கோம். அதே மாதிரி ஜாதி வெறியை தூண்டக்கூடிய அப்ப ஜாதி வெறியை தூண்டக்கூடிய எதிரிகள் இருக்காங்க பாத்தீங்களா, இவங்களை நாமளா வளர்க்கிறோம். ஜாதி என்கிற கட்டமைப்போடைய உயிர் எங்கிருந்து வந்துச்சு? வர்ணாசிரம தர்மத்திலிருந்து வந்துச்சு. அந்த வர்ணாசிரம தர்மத்தை முதல் முதல்ல இங்க வந்துகிட்டு அரசியல் கோட்பாடாக மாற்றியது வந்து ஆர் எஸ் எஸ். அதோடைய கவர்மெண்ட் தான் இப்போ வந்து அங்க மிகப்பெரிய அளவுக்கு இருக்கு. அதை எதிர்க்கக்கூடிய ஒரே ஒரு அமைப்பு வந்து தென்னாட்டில் இருக்கக்கூடிய திராவிடர் கழகம். அது இயக்கம் கண்டது. இதுதான் முக்கியமான விஷயம். அந்த இயக்கம் கண்டு நேத்திக்கு இன்னைக்கு இயக்கம் காணல, நூறு ஆண்டுகளை நெருங்குகிறது. எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஆர் எஸ் எஸ் வந்து இயக்கம் கண்டுச்சோ, ஜாதி வேணும்னு சொல்லி இயக்கம் கண்டுச்சோ, ஜாதி அரசியல் படுத்த வேலை படுத்தப்பட வேண்டும் என்ற இயக்கம் கிடைச்சோ, அதே போல் ஜாதியை ஒழிக்க வேண்டும் என்று அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல உருவானதுதான் நீதி கட்சி. அதன் பிறகுதான் நாற்பத்தி நாலு திராவிடர் இயக்கமா மாறிச்சு. அரசியலுக்கு போனான்னா இவன் வந்து எல்லாத்தையும் விட்டுருவான். அதனால இன்னைக்கு வரைக்கும் திராவிடர் கழகம் அரசியலுக்கு போகாம தொண்டு செஞ்சிட்டு இருக்கு. இது நிறைய வரலாறு சம்பந்தமானது, இயக்கத்துடைய தூய்மை சம்பந்தமானது. இந்த இயக்கத்துடைய தூய்மைங்கிறது வந்து ஒரு புனிதம் அப்படிங்கிற இடத்துல நம்ம வரல. இந்த இயக்கம் வந்து மிகப்பெரிய அளவிற்கு இந்த சமூகத்திற்கு உழைப்பை செலுத்தியிருக்கிறது. அதற்கு நீங்கள் நன்றியோடு இருக்கிறீர்களா இல்லையாங்கிறது இங்க முக்கியமே கிடையாது. ஆனால் அவதூறு தூற்றிக் கொண்டு இருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் பார்ப்பானுக்கு பல்லக்கு தூக்கிகளாகத்தான் இருக்கிறீர்கள் என்பது மாற்றுக்கருத்தே கிடையாது.
ஆரம்பிக்கலாங்களா?